ஏட்டி ரெண்டு பேரும் சாப்பிடலையா இன்னும்? சாப்பிட்டுட்டு சீக்கிரம் படுக்கிற வேலையை பாருங்கடி.
ஏம்மா என்ன சாப்பாடு?
மத்தியானம் வச்ச சோறு கொஞ்சம் மீதி இருக்குட்டி, ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் போல சாப்பிடுங்க.
எனக்கு ஒண்ணு வேண்டாம், எனக்கு பூரி தானே கேட்டேன். ஒரு நாள் இந்த பூரி எல்லாம் செஞ்சே தந்துடாதீங்க. டெய்லி சோறு தோசை இதுதான் உங்களுக்கு தெரியும்.
ஏட்டி தின்னா தின்னு, இல்லைனா இப்போ படுட்டி பாட்டி.
எனக்கு ஒண்ணு வேண்டாம், நீங்களே தின்னுங்க.
வேண்டாம்னா பாட்டி. மகி நீ போய் சாப்பிட்றியா இல்லைன்னா உனக்கு வேண்டாமா?
நான் சாப்பிடுவேன். ஏன் எனக்கு பசிக்குமா? டெய்லியே சோறு சோறு தோசை இட்லி, இதை தவிர வேற ஒண்ணுமே தெரியாது. ஒரு நாள் பூரி சப்பாத்தி ஏதாவது கேட்டா ஒரு நாளும் செஞ்சே தரது கிடையாது. ஏம்மா அவளுக்கு சோறு வைக்கணுமா இல்லைன்னா நானே எல்லாத்தையும் சாப்பிட்றட்டா? கொஞ்சம் தானே இருக்குது.
கொஞ்சம் போல வச்சு கட்டி நீயும் பின்ன ஒரு வேளை பசிச்சுனா தும்பா. சாமி சாமி கொஞ்சம் போல சாப்பிட்டுட்டு போடு மக்களே.
எனக்கு ஒண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டோம்ல, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
என் செல்ல மோவல்ல கொஞ்சம் போல சாப்பிட்டுட்டு படு மக்களே. பசிக்கும் டீ உறக்கம் வராது. கொஞ்சம் சாப்பிடு மக்களே, நாளைக்கு செஞ்சு தரேன் டீ உனக்கு.
எங்களுக்கு பசிக்கவும் செய்யாது, உறக்கம் எல்லாம் நல்லா தான் வரோம். நீங்க போய் படுங்க போங்க. சாப்பிட்டாச்சுல? நல்லா சாப்பிட்டாச்சுல ரெண்டு பேரும்? போய் படுங்க போங்க.
ஏட்டி நாளைக்கு செஞ்சு தரேன் உனக்கு பூரி தானே வேணும், நாளைக்கு உனக்கு செஞ்சு தரேன், போய் சாப்பிடு போ.
எனக்கு ஒண்ணு வேண்டாம், நான் படுத்தாச்சு. அம்மா வயிறு பசிக்குவே, வயிறு கொட கொடன்னு வேற கேட்குவோம்மா. என்ன பசி பசிக்குவோம். சரியான கள்ளி இந்த மகி, கொஞ்சம் போல கூட்டு வச்சிருக்கா பாரு. வேண்டான்னு சொன்னோன்னு எல்லாம் எடுத்து தின்றுவா கள்ளி.
ஏட்டி அங்க என்னது பாத்திரத்தெல்லாம் உருட்டு சவுண்ட் கேக்குது? பூச்சை ஏதோ வந்துட்டோட்டி.
எம்மா அது பூச்சை ஒண்ணும் இல்ல, அது ரெண்டு கால் எலி.
எலியா? எலி எங்க இருந்துட்டு வந்து? ரெண்டு கால் எலியா?
எம்மா அது நம்ம வீட்டுல உள்ள ரெண்டு கால் எலி.
நம்ம வீட்டுல உள்ள ரெண்டு கால் எலியா? எலி வந்துச்சுன்னா இனி பூச்சையெல்லாம் வந்துருமேட்டி.
எம்மா அது நம்ம வீட்டுல உள்ள எலி தான். சோறு வேண்டான்னு சொல்லிச்சுல ராத்திரி ஒரு எலி, சோறு வேண்டான்னு சொல்லிச்சுலாமா, அந்த எலி தான் அடுப்பங்கரையில போய் உருட்டிக்கிட்டு கிடக்குது.
சாமியா அவளுக்கு அவ்வளத்துக்கு வீம்பு எதுக்கு? ராத்திரி இந்த சொத்தை தின்னுட்டு போயிருக்கலாம்ல, சாமத்துக்கு போய் பாத்திரத்தை உருட்டிட்டு கிடக்குறதுக்கு.
இப்ப பயந்து ஓடி வருவா பாருங்க. எம்மா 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 பூச்சை எங்க இருந்தா வருவோமா? பூச்சை சவுண்ட் கேக்குமா?
அது நம்ம வீட்டுல உள்ள ரெண்டு கால் பூச்சை தான் டீ.
என்னது ரெண்டு கால் பூச்சையா? லேட்டி நம்ம வீட்டுல ரெண்டு கால் எலி இருக்கும் போது ரெண்டு கால் பூச்சை இருக்கிறதுக்கு என்ன டீ?
வீம்பு பிடிச்சி தெரியா, அதை ராத்திரி தின்னுட்டு போய் படுத்துருக்கலாம் இல்லாட்டி பாத்திரத்தை உருட்டிட்டு கிடக்குது.
இவ தான் பூச்சைய மாதிரி ஏமாத்தினாளா கள்ளி.
ஏம்மா எலிக்கும் பூனைக்கும் ஒரு நேரம் ஓயாதம்மா.
என்ன பசி தெரியுமா, வயிறு கொட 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 கொடன்னு சவுண்டு போட ஆரம்பிச்சுட்டு. என்ன செய்ய, பசியில உறக்கமே வரல, அதான் சாப்பிடறதுக்கு போனேன்.